ட்ரம்புடனான சந்திப்பு வெற்றி, ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் பலி. ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு, மர்ம சூட்கேசுடன் சுற்றி திரிந்த ரஷ்ய ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள். பீல் பிராந்தியத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாதசாரி பலி. கனடாவின் வான்கூவரில் நிலநடுக்கம். ஆறாயிரம் மாணவர்கள் விசாக்களை ரத்து செய்த அமெரிக்கா. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றார். இது தொடர்பில் கடந்த பதினைந்தாம் தேதி ரஷ்ய ஜனாதிபதி புட்டினையும் சந்தித்து பேசியிருந்தார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எந்தவித முடிவும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வெள்ளை மாளிகையில் நடைபெற்றது. தொடர்ந்து ட்ரம்ப் பேசியதாவது: இங்கே வருகை தந்த ஜெலன்ஸ்கிக்கு நன்றி. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு புட்டினும் விரும்புகின்றார். விரைவில் உக்ரைனில் அமைதி திரும்பும். இப்போரால் உலக நாடுகள் தளர்ந்து போய்விட்டன. இந்த போரை உடனடியாக முடிவுக்கு வரும் என நம்புகின்றேன். இது தொடர்பில் ரஷ்யா உக்ரைனுடன் இணைந்து அமெரிக்காவும் பணியாற்றும். போரில் அதிகமான மக்கள் உயிரிழக்கின்றனர். இனி ஒருபோதும் இப்படி ஒரு போர் நடக்கக்கூடாது. இந்த சந்திப்புக்கு பின்னர் புட்டினுடன் பேசவுள்ளேன். அவரும் ஒத்துழைப்பார் என நம்புகின்றேன். இன்னும் இரண்டு வாரங்களில் முடிவு தெரிந்துவிடும் என்றார். இதையடுத்து உரையாற்றிய உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, போரை நிறுத்த மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு நன்றி. போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் உதவி தேவைப்படுகின்றது என்றும் ரஷ்ய தாக்குதலில் ஒரு குழந்தை உயிரிழந்துள்ளது. பாதுகாப்பை உறுதி செய்யாமல் தேர்தல் நடத்த முடியாது. யாருடைய தலையீடுமின்றி தேர்தல் நடைபெற வேண்டும் என கூறியுள்ளார். ட்ரம்புடனான சந்திப்பு தான் இதுவரை சந்தித்ததிலேயே வெற்றிகரமான சந்திப்பு என ஜெலன்ஸ்கி கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கி உக்ரைன் போருக்கு உதவுவதால் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் முக்கிய நாடுகளில் சீனாவும் இந்தியாவும் அடங்கும். ஆனால் சீனாவை விடுத்து இந்தியாவை மட்டும் அமெரிக்கா குறிவைப்பது ஏனென்ற கேள்வி பலரிடையேயும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த கேள்விக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ விளக்கம் அளித்துள்ளார். அதாவது இந்தியாவை போல சீனா மீது கூடுதல் வரிகள் விதிக்கப்பட்டால் சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை கடுமையாக உயரும் என்று அவர் கூறியுள்ளார். அவர் கூறியதாவது, ரஷ்யாவிலிருந்து சீனா வாங்கி விற்கும் எண்ணெயில் பெரும் சதவீதத்தை ஐரோப்பிய நாடுகள் வாங்குகின்றன. இது தவிர இயற்கை எரிவாயுவையும் வாங்குகின்றன. இந்த சூழலில் தடைகள் விதிக்கப்பட்டால் வாங்குபவர்கள் மாற்று வழிகளை தேட வேண்டியிருக்கும். இது சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலையை அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார். சீனா மற்றும் இந்தியா மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கான அமெரிக்க செனட் மசோதாவை உருவாக்கும் போது ஐரோப்பிய நாடுகள் அதிருப்தி தெரிவித்துள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். ரஷ்யா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை வாங்கும் ஐரோப்பிய நாடுகள் மீது தடைகள் விதிக்கப்படுமா என்ற கேள்விக்கும் அவர் பதிலளித்துள்ளார். தற்போது இது குறித்து தனக்கு தகவல் இல்லை என்றாலும் இந்த விடயத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக பழிவாங்கும் நடவடிக்கைகளை எடுக்கும் எண்ணம் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஐரோப்பிய நாடுகள் ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் பாக்சாலி சந்தி, மன்னார் வளைகுடா ஆகிய பகுதிகளில் மீன்பிடிக்க சென்ற போது எல்லை தாண்டி வந்ததாக கூறி கடந்த மாதம் மட்டும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை விசைப்படகுகளுடன் சிறைப்பிடித்து சென்றது. அடுத்தடுத்து மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட சம்பவம் ராமேஸ்வரத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. கடந்த பதினோராம் தேதி முதல் ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையறையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வேலைநிறுத்தத்தை கைவிடுமாறு மாவட்ட நிர்வாகம் மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் உடன்பாடு எட்டப்படாததால் இன்று ஒன்பதாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டம் நீடிக்கின்றது. இதன் காரணமாக ராமேஸ்வரம் துறைமுகம் வெறிச்சோடி காணப்பட்டுள்ளது. தற்போது வரை ரூபாய் பத்து கோடி அளவில் மீன் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மீனவர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலை சார்ந்தவர்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வருமானம் ஒன்றை தவிர்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் இன்று மாலை நான்கு மணிக்கு தங்கச்சி மடம் ரயில் நிலையம் திரளும் ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். இதனைத் தொடர்ந்து தாம்பரம் விரைவு ரயிலை மறித்து போராட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தங்கச்சி மடம் ரயில் நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் அலாஸ்கா நகரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சந்திப்பு சமீபத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது புட்டினை பாதுகாக்க கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக புட்டினின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு சூட்கேஸ் வைத்திருந்தனர். இது ஜோப் சூட்கேஸ் என்று அழைக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபரின் மலக்கழிவுகள் பிளாஸ்டிக் பைகளில் சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவிற்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த சூட்கேஸ் பயன்படுத்தப்படுகின்றது. இது நீண்ட காலமாக உள்ள ஒரு நடைமுறையாகும். தற்போது எழுபத்தி இரண்டு வயதாகும் புட்டினுக்கு நரம்பியல் நோயுட்பட பல உடல்நல பிரச்சனைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. மலக்கழிவுகளிலிருந்து புட்டின் உடல்நிலை குறித்து தகவல்களை பெறுவதை தடுப்பதற்காகவே அவை சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவிற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை அருகே நேற்று மாலை பாமக சார்பில் உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் நடந்தது. இதில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பேசினார். இந்த நடைபயணத்தின் நோக்கம் தமிழக மக்களின் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதாகும். திமுக அரசை அகற்ற வேண்டும் என்பதுதான். திமுக ஆட்சியில் கல்வித்துறை நலிந்து போயுள்ளது, போதை பழக்கம் அதிகரித்துள்ளது, இந்த ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இஸ்லாமியர், பட்டியல் இனத்தவர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என அனைவரையும் திமுக அரசு வஞ்சித்து வருகின்றது. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும். சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் கொடுமை நடக்கின்றது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பெற்றோரும் பயந்து போயுள்ளனர் என்று சாதாரணமாக கஞ்சா எல்லா இடங்களிலும் கிடைக்கின்றது. தமிழ்நாட்டில் காவல்துறையினருக்கு சுதந்திரம் இல்லை. இதனால் மக்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். தென்பெண்ணை ஆற்றில் தடுப்பணைகளை கட்டுங்கள் என்று கூறி வருகின்றோம். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம். இவ்வாறு அன்புமணி ராமதாஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் பீல் பிராந்தியத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை பிராண்டனில் ஒரு வாகனம் மோதியதில் ஒரு பெண் பாதசாரி உயிரிழந்துள்ளார் என பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் கவன்ட்ரிசைட் மற்றும் ஏர்போர்ட் சாலைகளுக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சமூக ஊடக பதிவில் காவல்துறை ஒரு பிக்கப் ட்ரக் ஒரு பெண்ணை மோதியதாகவும் அவர் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட போதிலும் பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டுநர் விபத்து இடத்தில் நின்று விசாரணையாளர்களுடன் ஒத்துழைப்பு தருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பீல் பிராந்திய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அமெரிக்காவின் தென்மேற்கு வர்ஜீனியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் தனது வீட்டிற்குள் இறந்து கிடந்ததை காவல்துறையினர் கண்டறிந்தனர். அதே நேரத்தில் மற்றொரு நபர் அருகில் உள்ள சிற்றூர்ந்து நிறுத்துமிடத்தில் இறந்து கிடந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்த இடத்தில் வசிக்கும் மக்கள் தேவையின்றி வெளியே வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வான்கூவர் தீவு கடற்கரையில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. சுமார் நான்கு தசம் ஒரு ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக எந்தவித சேதமும் பதிவாகவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை பதினெட்டு கிலோமீட்டர் தென்கிழக்கு ரென்ஃப்ரூக்கு அருகில் சுமார் முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. வான்கூவர் நகர பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் லேசான நிலநடுக்கத்தை உணர்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க சட்டத்தை மீறியதாலும் அதிக காலம் நாட்டில் தங்கியிருப்பதாலும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர் விசாக்களை அமெரிக்க வெளியுறவுத்துறை ரத்து செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனவரி முதல் ஆயிரக்கணக்கான மாணவர் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் குடியேற்றம் மற்றும் சர்வதேச மாணவர்கள் மீதான அடக்குமுறையை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாணவர் விசாவை ரத்து செய்யும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முயற்சி ஜனநாயக கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச மாணவர்களுக்கான விசா நியமனங்களை இடைநிறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.